அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மா பிரித்திக்ஷா. நான் நான்காம் வகுப்பு படிக்கின்றேன். நான் இப்பொழுது கூறந்த தலைப்பு பாட்டு பாடப் போகின்றேன். இந்த நாடு வலிமை கொண்டு திகழ்ந்திட வேண்டும். நம் இந்தியாவை எந்த நாடும் புகழ்ந்திட வேண்டும். இந்த நாடு வலிமை கொண்டு திகழ்ந்திட வேண்டும். நம் இந்தியாவை எந்த நாடும் புகழ்ந்திட வேண்டும். வந்து சூழும் தீவினைகளை யாவையும் வென்று, வந்து சூழும் தீவினைகளை யாவையும் வென்று, அந்த வானகம் போல் பாரதமும் ஆகிட வேண்டும். பொன் பொருளால் மட்டும் நாட்டில் வளம் பெருகாது. பொன் பொருளால் மட்டும் நாட்டில் வளம் பெருகாது. எங்கும் மண் வெறும்போர் குரலை எழுப்பிவிட்டால் பயன் இருக்காது. வெறும்போர் குரலை எழுப்பிவிட்டால் பயன் இருக்காது. மந்திரத்தால் தந்திரத்தால் வளம் பெருகாது. மந்திரத்தால் தந்திரத்தால் வளம் பெருகாது. எங்கும் தன்னலங்கள் தலைக்கவிட்டால் பயன் இருக்காது. எங்கும் தன்னலங்கள் தலைக்கவிட்டால் பயன் இருக்காது. சொந்த நலம் மறந்து விட்டால் இருப்பவராலே, நாளும் சுறுசுறுப்பாய் தேநீர் போல உழைப்பவராலே, நாளும் சுறுசுறுப்பாய் தேநீர் போல உழைப்பவராலே, எந்த துன்பம் வந்த போது ஏற்பவராலே, எந்த துன்பம் வந்த போது ஏற்பவராலே, நாட்டில் எல்லை என்ற பலன் மலரும் பெருகும் தன்னாலே. நாட்டில் எல்லை என்ற பலன் மலரும் பெருகும் தன்னாலே. இந்த நாடு வலிமை கொண்டு திகழ்ந்திட வேண்டும். நம் இந்தியாவை எந்த நாடும் புகழ்ந்திட வேண்டும். இந்த நாடு வலிமை கொண்டு திகழ்ந்திட வேண்டும். நம் இந்தியாவை எந்த நாடும் புகழ்ந்திட வேண்டும். நன்றி, வணக்கம்.